ஹலோ மக்களே, welcome to Nilas Kitchen diaries. இன்றைக்கி நம்ம வெஜ் பப்ஸு எளிமையான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். நார்மலாக நம்ம சமையலுக்கு ஆட் பண்ணுற எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கி விடணும். இது ஒரு பழைய கால முறை ஒரு பலகாரம். ஸோ இதுக்கு வந்துட்டு வெஜ் வெஜிடபிளாக வந்து நம்ம முட்டைக்கோஸ் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துருக்கோம். நல்லா எண்ணெயோட ஆல்ரெடி வெந்துட்டுருக்கிற வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடணும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடியே போட்டு நல்லா வேக விடணும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கிலோ மாவு எடுத்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். கோஸ் நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா கிளறி விடணும். இப்போ இப்போ கோஸ் வெந்துருச்சு, நல்லா இறக்கி வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் அடுப்பு இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு இரநூறு எம்எல் எண்ணெயும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே சின்ன சப்பாத்தி மாவு உருண்டையை எடுத்துகிட்டு நல்லா சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கிற முட்டைகோஸை அந்த மாவோட சென்டரில் வச்சு ரெண்டு பக்கமும் வந்து ஒன்று சேர மடித்து விடணும். மூளையை மட்டும் நல்லா மடித்து விட்டுட்டு அதை வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறோம். இது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா மாவு வேகிற வரைக்கும் நம்ம அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறோம். ரெண்டு பக்கமும் நல்லா பலகாரம் வந்துட்டு பொன்னிறமாக வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கிறோம். இப்போ இப்போ பார்த்திங்கன்னா அது பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மற்ற பலகாரத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டோம். ஸோ ஃபைனலாக பப்ஸ் ரெடி.